பேசுகிற வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக ஹிந்து கடவுளுக்கும் ஹிந்துக்களுக்கும் எதிரான கட்சி நத்தம் விஸ்வநாதன் கடும் தாக்கு.
இன்னைக்கு பாராளுமன்றத்திலே மாயாத்தேவர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதலாக இயக்கம் ஆரம்பித்து 6 மாதத்திற்குள் 6 மாத குழந்தையாக 73 கிறிஸ்துவாக இருக்கக்கூடிய அன்னை தெரசா அவர்களின் பெயரை வைப்பதில் பங்கெடுக்கக்கூடியவர் யார்?
முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த விழா பொதுக்கூட்டம் ரவி மனோகரன் ஏற்பாட்டில் பழனியில் நடைபெற்றது. இதில் கொள்கை பரப்பு இணைச் செயலாளரும் நடிகை விந்தியா, முன்னாள் அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளருமான நத்தம் ரா விஸ்வநாதன் கலந்து கொண்டார். அப்போது நத்தம் விஸ்வநாதன் பேசியதாவது: அதிமுக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட கட்சி என்றும் திமுக ஹிந்து கடவுளுக்கும் ஹிந்துக்களுக்கும் எதிரான கட்சி என்றும் விமர்சனம் செய்தார்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரசும் தான் என்றும் விமர்சனம்.
57 அண்ணா தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழகம் எங்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
37 பேர் எம்பியாக வெற்றி பெற்று நீட் தேர்வை ரத்து செய்யவில்லை, மீண்டும் ஏன் மக்கள் ஓட்டு போட வேண்டும்?
1967 உங்களுடைய பேராதரவோடு தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் ஏறி முதல்வராக பொறுப்பேற்றது 1977.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். திமுக வெற்றி பெற்றால் யாருக்கும் பயனில்லை, அவர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கவே வெற்றி பயன்படும் என்றும் கிண்டல். தமிழருக்காக போராடும் இயக்கம் என்றால் அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் தெரிவித்தார்.
நம்மையெல்லாம் விட்டு செய்து பாருங்கள். அந்த 75,000 ரூபாயை நேருவிடம் கொடுக்கிற பொழுது நேரு சொன்னார், காமராஜர் முதல்வரிடம் கொண்டு நீ சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி பாராட்டி ஒரு கடிதம்.
இந்நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி குமாரசாமி, முன்னாள் எம்எல்ஏக்கள் வேணுகோபாலு, குப்புசாமி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் அன்வர் தீன், பொதுக்குழு உறுப்பினர் ராஜா முகமது, லயன் அசோக், எம்ஜிஆர் கருப்புசாமி உள்ளிட்ட கழக சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இப்படி எதிர்ப்பது போல் எதிர்க்கிறார்கள், பின்னால் சேர்ந்து விடுவார். இப்படி ஒரு தவறான பிரச்சாரத்தை
பேசுகிற வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பாராளுமன்றத்திலே மாயாத்தேவர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக முதன் முதலாக இயக்கம் ஆரம்பித்து 6 மாதத்திற்குள் 6 மாத குழந்தையாக 73 கிறிஸ்துவாக இருக்கக்கூடிய அன்னை தெரசா அவர்களின் பெயரை வைப்பதில் பங்கெடுக்கக்கூடியவர் யார்? இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. 57 அண்ணா தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழகம் எங்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். 1967 உங்களுடைய பேராதரவோடு தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் ஏறி முதல்வராக பொறுப்பேற்றது 1977. நம்மையெல்லாம் விட்டு செய்து பாருங்கள். அந்த 75,000 ரூபாயை நேருவிடம் கொடுக்கிற பொழுது நேரு சொன்னார், காமராஜர் முதல்வரிடம் கொண்டு நீ சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி பாராட்டி ஒரு கடிதம்.
இருக்கீங்க, இப்படி எதிர்ப்பது போல் எதிர்க்கிறார்கள், பின்னால் சேர்ந்து விடுவார். இப்படி ஒரு தவறான பிரச்சாரத்தை ஒரு முறை இல்லை, அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம், எப்பொழுதெல்லாம் கூட்டம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம், எப்பொழுதெல்லாம் மக்களை சந்திக்க மற்ற நிகழ்வுகளிலே மகாவீர சங்கத்தினுடைய நாடா இது 72வது ஆண்டு விழாவிலே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். அந்த விழாவிலே கூட அவர் தெளிவாக சொன்னார். ஆக எல்லா வகையிலும் இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வர்றதோடு அதோடு சேர்த்து சப்போஸ் சட்டமன்ற தேர்தல் சேர்த்து வந்தால் இந்த சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோடு இந்த சட்டமன்ற தேர்தல் நடந்து வந்தால் இதோடு திமுக ஆட்சி க்ளோஸ். இதோடு எப்படாக திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பும், எப்ப இந்த ஆட்சி முடியும் என்று மக்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். தவமா தவறு இந்த மக்கள் விரோத ஆட்சி, இந்த வெகுஜன விரோத ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி என்பதிலே இன்றைக்கு மக்களுக்கு எல்லளவு கூட சந்தேகம் இல்லை. எல்லளவு எல் முனையளவு கூட அவர்களுக்கு இந்த விருப்பம், இந்த ஆட்சி நீடிப்பதிலே விருப்பம் இல்லை. ஆனால் அந்த அளவிற்கு எண்ணற்ற இன்றைக்கு தினந்தோறும் சொன்னால் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நடந்திருக்கு, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கு நடந்திருக்க நிகழ்வுகளை சொன்னால் இன்றைக்கு ஒரு நாள் மக்கள் விரோத நடவடிக்கை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கிறத சரி, 2-3 நாட்களுக்கு முன் இப்பொழுது போன வாரம் கூட ஒரு தலித், ஒரு பட்டியலின மக்கள் ஒரு பெண்ணை எந்த அளவிற்கு ஒரு குடும்ப ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதுவும் இப்பொழுது அதில் திமுகவில் பவர்ஃபுல் சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுவாங்க, அதில் கருணாநிதி என்ற சட்டமன்ற உறுப்பினர், அது என்னமோ பேர் அப்படி பயந்து போச்சு, கருணாநிதி பேர் வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னால் அதனாலேயே என்னமோ தெரியல. இன்னைக்கு அவரு இந்த நேரத்தில் அந்த எந்த அளவிற்கு பட்டியலின மக்கள் ஒரு சகோதரியை எந்த அளவிற்கு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த அளவில் ஒரு பொறுப்பு வாய்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி செய்தால், திமுகவில் இருக்கின்றவர் செய்தால், அந்த குடும்பத்தினர் நடந்து கொண்டால் மற்றவர்களை கேட்கவே வேண்டாம். அந்த அளவிற்கு நமது கூட கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். நம்ம திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இப்போது நிலக்கோட்டையிலே நாளை மறுநாள் 2ஆம் தேதி அந்த திமுகவின் அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய குடும்பத்தை கண்டித்தும் அவர் மீது பட்டியலின மக்கள் மீது கொடும் தாக்குதல், மனிதாபிமானமே இல்லாத காட்டு மிராண்டித்தனமான கொடும் தாக்குதலுக்கு கண்டித்து நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லியிருக்கின்றோம். இதிலே இதுதான் இன்றைக்கு. ஆனால் இப்பொழுது ஒவ்வொருவரும், ஆனால் சிலர் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் இந்த மக்கள் விரோத நடவடிக்கைகளில் நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு என்று கேட்டாங்க. ஏன் பிஜேபி அளவுக்கு நம்ம இருக்கிறோம்? இந்த கேள்வியே மடித்தனமான முட்டாள்தன தவறுதலான கேள்வி. இன்றைக்கு திமுக மீது, திமுக ஆட்சி மீது, பாரதிய ஜனதா கட்சியுடைய 2 ஆட்சியும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்துத்தான் நாம் இந்த ஆர்ப்பாட்டமே நடத்தி கொண்டிருக்கின்றோம். மத்திய மாநில அரசு மட்டுமல்ல, இப்பொழுது மத்திய திமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து நான் விலகியதற்கு பின்பு ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்தையும் பாருங்கள், மத்திய மாநில அரசுடைய மக்கள் விரோத நடவடிக்கையை கண்டித்துத்தான் நமது ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது பிரித்து பார்க்கிறோம். அது என்ன பிஜேபி இந்த அதை விட பிஜேபி எதிர்ப்பதில்லை என்று தவறான தகவலை பரப்பிக் கொண்டிருப்பவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டு பயந்து போயிருக்கிறார்கள் என்றுதான் பொருள். இன்றைக்கு அவர்கள் செய்கின்ற ஒரே குற்றச்சாட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவர் சொல்லும் குற்றச்சாட்டு, பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகியதாக இவர்கள் நாடகம் போடுகிறார்கள், இவர்கள் நடிக்கிறார்கள், இவரை நம்பாதீர்கள் என்று திமுக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பொய் பிரச்சாரத்திற்கு காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு நமது பிஜேபி கூட்டணியிலிருந்து நாம் விலகியதற்கு பின்பு நமது மக்களுடைய நடவடிக்கையில் எல்லாவற்றிலும் நாம் அங்கே சிறுபான்மையினருடைய பேரன்பையும் நன்மதிப்பையும் பெறத் தொடங்கியிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டது பின்பு, அதாவது இனிமேல் நமது சிறுபான்மையின மக்கள் நம்மை விட்டு நழுவி போய்விட்டார்கள், திமுக வந்து விலகி அண்ணா திமுகவை பக்கம் சாய்ந்து விட்டார்கள் என்று திமுக நினைப்பதன் காரணமாக, அதற்காக அவர்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக, அவருடைய நல்லெண்ணத்தை பாதிக்க வேண்டும் என்பதற்காக, அவர் மீது நம் மீது இருக்கின்ற நல்லெண்ணத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காக உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு திமுக இன்றைக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் நிச்சயமாக அவர்கள் இன்றைக்கு சிறுபான்மையின மக்களும் மற்ற அனைத்து மக்களும் இன்றைக்கு அதிமுகவின் மீது கருணை கொண்டு அதிமுகவுக்கு ஆதரவளிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற உண்மையை தெரிந்ததற்கு பின்பு அதை தடுத்து நிறுத்துவதற்காக அல்லது அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு பொய் பிரச்சாரத்தை இன்றைக்கு எல்லோரும் மக்கள் இன்றைக்கு பாராட்டத் தொடங்கியிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை இன்றைக்கு எல்லோரும் பாராட்டத் தொடங்கியதன் விளைவாக வயிற்றெரிச்சல் தாங்க முடியாமல் இப்பொழுது வீணாக பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திருப்பி சேர்ந்துருவாங்க, திருப்பி சேர்ந்துருவாங்க, வேறு சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே இப்படி பொய் பிரச்சாரத்தை எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எப்பொழுதும் சொல்கிறேன், எப்பொழுதும் சொல்லுகிறேன், கொள்கைகளில் எப்பொழுதும் தடம் புரண்டதில்லை, அதில் காம்ப்ரமைஸ் செய்து கொண்டதில்லை. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, புரட்சி தலைவி அம்மா காலத்திலிருந்து, இன்று எடப்பாடியார் காலம் வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, அல்லது எந்த பாகுபாடும் இல்லை. ஒரு ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் அனைவரும் எம்மதமும் சம்மதம், எல்லோரும் நமக்கு சமம் என்பதை சொல்லி வலியுறுத்துகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அனைத்து இன்றைக்கு மற்ற அரசியல் கட்சியில் இருக்கிறது திமுக இருக்கிறது. திமுக எல்லா மதத்திற்கும் பொதுவான கட்சியா? இல்லவே இல்லை. அது பார்த்தா இந்து மதத்துக்கு எதிரான கட்சி. அவர்கள் இந்துக்கள் ஒரு பட்டியல் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் உதாரணத்துக்கு எதுன்னு சொன்னா எல்லா மதத்திற்கும் வாழ்த்து சொல்லணும். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு இந்து மதமும் வேண்டும், இந்து மதமும் நம்ம வேண்டும், இஸ்லாமியர்களும் வேண்டும், கிறிஸ்தவர்களும் வேண்டும், அதே போல இன்னும் சீக்கியர்கள் இருந்தால் சீக்கியர்களும் வேணும். எல்லா மதத்தினரையும் நமது சகோதரர்களாக ஏற்றுக்கொள்கின்ற ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் சொல்கிறேன், ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கம் நமது இயக்கம். ஆனால் திமுக அப்படி அல்ல. அவர்கள் ஒரு குறிப்பாக இந்துக்களுக்கு இந்து மதத்தின் மட்டும் எதிராக நம்ம எதிரான ஒரு இயக்கத்தை அவர்கள் நடத்தி கொள்கிறார். அப்படி நம்ம சொல்ல முடியுமா? ஆனால் அதே ஆகவேதான் மீண்டும் அதை சொல்கிறேன், எல்லா மதத்தினருக்கும் பொதுவான இயக்கத்தை நமது அதுதான் இந்திய திருநாட்டிற்கு இந்தியா போன்ற பல்வேறு பல்வேறு தன்மை கொண்ட பல்வேறு மதங்கள், ஜாதிகள், இனங்கள் வாழுகின்ற இந்த நாட்டிலே எல்லோருக்கும் பொதுவான இயக்கம் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைதான் சரியாக இருக்கும் என்பதை.